ஹாய் யூடியூப் சொந்தங்களே, அனைவருக்கும் மதிய வணக்கம். அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி ட்ரெஸ் எடுக்க போகிறோம். நீங்கள்லாம் எடுத்து பழசாக்கியிருப்பீங்க, ஆனால் நாங்கள் இன்றைக்கி தான் எடுக்க போகிறோம். நம்ம வந்து எப்போவுமே இந்த கடைசி நாள் தான் போய் எடுத்து, எனக்கு அதே பழக்கமாயிடுச்சு, கடைசி நாள் தான் எடுக்க போகிறோங்க. பாருங்க என் பொண்ணு. இப்போ நாங்கள் எங்கே உட்காந்துருக்கோம்? கனகம்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கோம். ஏன்னா வண்டியில் போக முடியாது, மழை எப்போ வேணாலும் பெய்யும். அது இல்லாமல் இன்றைக்கெல்லாம் டிராஃபிக் பயங்கரமாக இருக்கும், வண்டியிலலாம் போகவே முடியாது. அதனால் பஸ்ஸில் போயிடலான்னு சொல்லிட்டு அந்த கனகம்பாளையத்தில் உட்காந்துட்டோம். கனகம்பாளையத்தில் அந்த கலையரசிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மேடம் காலையிலேருந்து கிளம்பிட்டு இருக்காங்க, இன்னும் வரல. வர சொல்லி வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். எங்களை வந்து உட்கார வச்சுட்டாங்க கலைமகள். நீங்கள்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா என்ன ஏதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி லாஸ்ட் டைமில் போய் ட்ரெஸ் எடுக்கிறது யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து அன்னைக்கு எடுத்து அதை வச்சு ஏங்கக்கூடாது, உடனே எடுத்து உடனே போடணும், அந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கும். இப்போ தான் மெதுவாக கலைமகளோட பொண்ணுங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவங்க அம்மா மறுபடியும் அவங்க தம்பி ஒய்ஃபை கூப்பிட வீட்டுக்கு போயிருக்காங்க. எவ்வளோ நேரம் உட்கார வேண்டியது இருக்குன்னு தெரில. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி லாஸ்ட் டைமில் ட்ரெஸ் எடுத்து போடுறது பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி இல்லை, எப்பவுமே நான் இப்படி தான் கடைசி நாள் தான் போவேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கே வருவேன், அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வர மாட்டேன். அவ்வளோ நேரம் ஆகும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் நேரத்துலேயே போகிறதுனால சீக்கிரம் வந்துடுவோம். Okay, bye.